மக்களை, திருலட்சுமி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம லட்சுமியோட கழுத்துல கஜேந்திரன் தாலி கட்டணும்னு சொல்லிட்டு கஜேந்திரனும் மோகனவல்லியும் சேர்ந்து ஒரு பிளானை போடுறாங்க. அதுபடியே பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு தகவல் நம்ம லக்ஷ்மியோட காதுல போய் சேருது. லக்ஷ்மியும் ரொம்ப பதட்டமா பாட்டிக்காக அந்த இடத்துக்கு வராங்க. கஜேந்திரன் பிடியில இருக்கக்கூடிய நம்ம லக்ஷ்மியை திரு வந்து காப்பாற்றுவாங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மோகனவல்லி கஜேந்திரனோட சூழ்ச்சி தெரியாம பாட்டி அந்த எண்ணெயை எடுத்து தலையில தேய்க்கிறாங்க. பாட்டி அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கஜேந்திரனும் பாட்டிக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்துட போகுது, எப்படியாவது இந்த லக்ஷ்மியை இந்த இடத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு எண்ணத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கும்போது பாட்டி கீழே மயங்கி இருக்கிறத பார்த்து நம்ம பைரவனும் அப்புக்குட்டியும் அப்படியே பதட்டம் ஆகி நம்ம பாட்டி அப்படியே தூக்கி என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே அசைவு இல்லாத மாதிரி இருக்கு. உடனே நம்ம அப்புக்குட்டி எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம கஜேந்திரனும் மோகனவல்லியும் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த இடத்துல வராங்க. அந்த இடத்துல வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத்தைன்னு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. பைரவனுக்கும் பதட்டம் அதிகம் ஆயிட்டே வருது. என்னாச்சு, பாட்டி இது வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க, நம்ம போகும்போது கூட பாட்டிகிட்ட சொல்லிட்டு தானே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல லக்ஷ்மியை எப்படியாவது இந்த இடத்துல கூப்பிடணுமே, ஆனா கஜேந்திரன் மோகனவல்லி எல்லாருமே இந்த இடத்துல இருக்கும்போது நாம எப்படி லக்ஷ்மியை வர வைக்கிறது, லக்ஷ்மியை மட்டும் கஜேந்திரன் பார்த்துட்டானா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பைரவனும் அப்புக்குட்டியும் குழம்பி போய் நிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திவ்யா நம்ம லக்ஷ்மி கிட்ட பேசிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட காஞ்சனா பயங்கரமா எரிச்சலாகி, நீ எதுக்காக தேவையில்லாம இன்னும் அந்த லக்ஷ்மி கிட்ட பேசிட்டு இருக்க, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலுமே கேட்க மாட்டியா, இந்த உப்பு கூட ஃபங்க்ஷன் கூட சிறப்பா நடக்காததுக்கு காரணமே அந்த லக்ஷ்மி தான், அவளோட கண்ணுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனாவும் நம்ம லக்ஷ்மியை போன்ல திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னோட பொண்ணு வாழ்க்கையிலேருந்து நீ போக மாட்டியா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி தான் சொல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனா லக்ஷ்மியை திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த திவ்யாவும், என்னம்மா நீ பேசுற, தேவையில்லாம இப்படி எல்லாம் சொல்லாத, நீ செய்த தப்புக்கு அவ எப்படி பொறுப்பாக முடியும், நீ எல்லாம் திருவோட அம்மா கிட்ட என்னெல்லாம் பேசியிருக்க, இதெல்லாம் சீப்பா நடக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. காஞ்சனாவும் விடுற மாதிரி இல்லை, அவகிட்ட போய் திருவை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சமாவது யோசிக்க புத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் திவ்யாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. காஞ்சனாவுக்கு பயங்கர பதட்டமா இருக்கு. கண்டிப்பா திருவோட வீட்டுல இனிமே இந்த லக்ஷ்மி இருக்கவே கூடாது, லக்ஷ்மியை பேசாம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனா ஒரு பிளானை போடுறாங்க. அதுபடியே நம்ம திவ்யா கிட்ட அவ இனிமே திருவோட வீட்டுல இருக்காண்டா, லக்ஷ்மி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம திவ்யாவும் ரொம்ப ஆசையாட்டு சரி லக்ஷ்மி அம்மாவை ஏத்துக்கிட்டாங்க போலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூப்பிடுறதுக்கு ரெடி ஆயிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்துல மோகனவல்லி நம்ம கஜேந்திரன் கிட்ட எப்படி இருந்தாலும் சீக்கிரமா இந்த லக்ஷ்மிக்கு இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம அதெல்லாம் கவனிக்கணும், கண்டிப்பா லக்ஷ்மி இந்த இடத்துக்கு வந்து தான் ஆகுவா, அவ மட்டும் வந்துட்டானா இனிமே அவளை இந்த இடத்துல இருந்து போகாதவாறு செய்திடணும், அவ வந்த உடனே யாருக்கும் தெரியாம அவளுக்கு கழுத்துல தாலி கட்டிடு அப்படிங்கிற மாதிரி கஜேந்திரன் கிட்ட இந்த பிளானை சொல்றாங்க. அதை கேட்ட கஜேந்திரனும் நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்குக்கா, ஆனா ஏற்கனவே ஒருக்கா இந்த மாதிரி தான் பிரச்சனை ஆச்சு, மொத தடவை ஒருக்கா என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டா இந்த வாட்டி நான் விடுற மாதிரி இல்லை, என்ன நடந்தாலும் அந்த லக்ஷ்மியோட கழுத்தில் நான் தாலி கட்டி தான் ஆவேன். அவள் மட்டும் இந்த வீட்டிலே இருந்துட்டானா நமக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல் எல்லாமே போயிடும். அவள் என்னைக்கு வீட்டை விட்டு போனானோ அன்னையிலேருந்தே நமக்கு பெரிய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஜேந்திரனும் மோகனவள்ளிட்ட சொல்லும்போது மோகனவள்ளியும் இந்த வாய்ப்பை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், பாட்டியை பார்க்கறதுக்காண்டி கண்டிப்பாக அவள் வருவா, இவங்க யாராவது அவகிட்ட ஃபோன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனவள்ளியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து பைரவனும் நம்ம அப்பு குட்டிட்ட, என்னடா பாட்டி மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்களே, இப்போ என்ன செய்யறது, லக்ஷ்மி வந்து கேட்டா என்ன பண்றது, சரி இந்த தகவலை எப்படியாவது லக்ஷ்மிகிட்ட சொல்லலாமா அப்படின்னு நம்ம பைரவன் யோசனை போடும்போது பைரவனும் நம்ம அப்பு குட்டிட்டு சொல்றாங்க, நான் பாட்டியை இந்த இடத்துல இருந்து பாத்துக்கிறேன், நீ போய் லக்ஷ்மிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படி சொன்ன உடனே இது எல்லாத்தையுமே மோகனவல்லி கவனிக்கிறாங்க. நம்ம அப்புக்குட்டியும் லக்ஷ்மி கிட்ட ஃபோன் பண்ணும்போது லக்ஷ்மியும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அப்புக்குட்டியை அந்த இடத்துல கதறி ஆள ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷ்மி எதுக்காக நீ தேவையில்லாம இப்ப க அழுதுட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படி கேட்கும்போது அப்புக்குட்டியும் என்ன சொல்றது, பாட்டி வந்து மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே மயங்கி விழுந்து கீழே இருக்காங்க, இப்ப என்ன செய்யறதுன்னே புரிய மாட்டேங்குது லக்ஷ்மி, நீ ஒருக்கா வந்து பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மிகிட்ட சொல்லும் போது லக்ஷ்மியும் இப்ப இங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எதுவுமே சரியில்லை, இருந்தாலும் பாட்டியை எப்படியாவது நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அப்புக்குட்டியும் எப்படி இருந்தாலும் கஜேந்திரன் எல்லாருமே வீட்டில் இல்லாத சமயமாக பார்த்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை போடுறாங்க. லக்ஷ்மி இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆயிரும், ஆனால் இங்கே உள்ளவங்ககிட்ட என்ன சொல்கிறது, நம்ம வேற நம்ம குடும்பத்தை பற்றி எதுவுமே சொல்லி வைக்கல, இப்போ மட்டும் ஏதாவது உண்மையை சொன்னோன்னா ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியும் குழம்பி போய்ட்றாங்க. லக்ஷ்மியும் சரி என்னை வந்து ஒருத்தங்க காப்பாத்துறாங்கல்ல அந்த நர்ஸை போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம காஞ்சனாவுக்கு ரொம்பவே டவுட் வருது, எனக்கு ஏதோ இவ மேலே சந்தேகமாக இருக்குது, இவ வந்து அப்படிப்பட்ட ஆளு கிடையாது, இவ எப்பவுமே நம்மளை ஏமாத்திட்டு தான் ஏதாவது செய்வா அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிரபாகரனும் எப்பவும் போல நம்ம லக்ஷ்மிக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. லக்ஷ்மியும் அந்த இடத்துல இருந்து அவங்க பாட்டியை பார்க்கறதுக்காண்டி கிளம்பிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல கஜேந்திரனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மோகனவல்லியும் கஜேந்திரன் கிட்ட அப்புக்குட்டி லக்ஷ்மி கிட்ட இதெல்லாம் தகவல் எல்லாத்தையுமே சொல்லிட்டான், சீக்கிரமா எப்படியோ இந்த பாட்டியை பார்க்கறதுக்காண்டி வருவா, ஆனா அந்த சமயம் பார்த்து நம்ம வீட்டுல இருந்தோம்னா ஏதாவது ஒரு சம்பவத்தை சொல்லிடுவாங்க இந்த பைரவன், அதனால கொஞ்ச நேரத்துக்கு நம்ம வெளியில போன மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுப்போம், அதுக்கப்புறம் லக்ஷ்மி வந்த விஷயம் தெரிஞ்ச உடனே வந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு கஜேந்திரனும் மோகனவல்லியும் ஒரு திட்டத்தை போட்டு வைக்கிறாங்க. நம்ம லக்ஷ்மியும் ரொம்பவே பதட்டமா பாட்டியை பார்க்கறதுக்காண்டி வராங்க. பாட்டியை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறது. நம்ம பைரவனும் லக்ஷ்மி கிட்ட இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல லக்ஷ்மி, நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி ஆச்சுன்னே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது நம்ம லக்ஷ்மியும் அந்த இடத்துல இருந்து ரொம்பவே கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பாட்டியோட கையை பிடிச்சி, பாட்டி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழும்போது நம்ம பாட்டி லைட்டா கண் முழிச்சு பாக்குற மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே தான் நம்ம லக்ஷ்மிக்கு கொஞ்சம் நிம்மதியாகுது. பாட்டிக்கு இப்போ இனி எந்த பிரச்சனையும் வராது, நீ எதுக்குமே கவலைப்படாத பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியும் பாட்டியை சமாதானப்படுத்தி விடுறாங்க. லக்ஷ்மியும் பாட்டி உனக்கு எதுவுமே இல்லை, கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதை மாதிரி ஊட்டி விடுறதுக்கெல்லாம் போகிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த பைரவனும் நீ வந்த உடனே தான் பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, நீ மட்டும் வராமல் இருந்தேன்னா என்ன பிரச்சனை ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கவே பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைரவன் சொல்கிறாங்க. இப்போதைக்கு கஜேந்திரனும் அவங்களும் வீட்டில் இல்லை, ஆனால் சீக்கிரத்தில் வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி கஜேந்திரனோட கண்ணில் படுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து போயிடு லக்ஷ்மி அந்த மாதிரி நம்ம பாட்டியும் பைரவன் எல்லாருமே சேர்ந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கஜேந்திரனுக்கு ஏற்கனவே லக்ஷ்மி இந்த வீட்டுக்கு வந்திருப்பான்னு தெரிய வருது. கண்டிப்பாக இந்த லக்ஷ்மி இந்த வாட்டி சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கஜேந்திரன் ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியை பார்த்துறாங்கன்னே சொல்லலாம். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மோகனவல்லியும் எப்படியாவது அதோட கழுத்தில் தாலி கட்டிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. கஜேந்திரனும் நம்ம லக்ஷ்மி இழுத்து பிடிச்சி தாலி கட்டுறதுக்காண்டி ரெடி ஆகும்போது நம்ம பைரவன் அப்புக்குட்டி எல்லாருமே சேர்ந்து அதை தடுத்து நிறுத்துறாங்க. லக்ஷ்மி கஜேந்திரன் கிட்டேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு ஓடி தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஊரில் உள்ள பெரியவங்க எல்லாருமே வராங்க. ஊர் பெரியவங்களும் நம்ம லக்ஷ்மியை கிட்ட பார்த்துட்டு என்ன கஜேந்திரா செய்ய பார்த்தா, ஏற்கனவே மேரேஜ் முடிஞ்சவளுக்கு போய் தாலி கட்டதுக்கு இப்படி ட்ரை பண்ணுறே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது மோகனவல்லியும் அதான் அந்த கல்யாண வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா அவ எதுக்கு இங்கே தனியாக வரப்போறா அப்படிங்கிற மாதிரி மோகனவல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்கும்போது இனி என் தம்பி கஜேந்திரன் தாலி கட்டி இவளுக்கு நல்லபடியா ஒரு வாழ்க்கை கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம லக்ஷ்மி என்ன செய்யறதுன்னு தெரியாம கலங்கி போய் நிற்கும் போது ஒரு கட்டத்துல தெரு வந்து நம்ம லக்ஷ்மி அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்லேருந்து காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம்.